இன்னைக்கு நம்ம சுயதொழில் பகுதியில் வெள்ளரிக்காய் சாகுபடியை பற்றி பார்ப்போங்க. வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் அப்படிங்கிற பேஜை லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய காய் வகையில் வெள்ளரிக்காயும் ஒன்று. பயணத்தின் போது உடல் சூட்டை குறைக்கவும் தாகம் தீர்க்கவும் பலரும் விரும்பி உண்ணக்கூடியது வெள்ளரிக்காயை தான். அதனால் வெள்ளரிக்காய்க்கு எப்பவுமே நல்ல சந்தை இருக்குது. வெள்ளரிக்காய் ஒரு குறுகிய கால பயிருங்க. இதோட வயசு 3 மாதம்தான். அதனால் விவசாயிகள் வெள்ளரியை சாகுபடி செஞ்சீங்கன்னா குறுகிய காலத்தில் நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்த வெள்ளரி சாகுபடியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரி ஒரு வெப்பமண்டல பயிருங்க. குறைஞ்ச வெப்பநிலை கொண்ட பருவம் சாகுபடிக்கு சிறந்ததாக இருக்கும். இதுக்கு தைப்பட்டம் ரொம்ப சிறந்ததுங்க. எல்லா வகை மண்ணிலையும் வளரக்கூடிய தன்மையுடையது. ஆனால் அதிக மகசூல் கிடைக்கணும்னா களிமண் தான் இதுக்கு சிறந்ததாக இருக்கும். இதுக்கு நிலத்தை எப்படி தயார் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 20 டன் எருவை கொட்டி கலந்து நிலத்தை 3 அல்லது 4 முறை நன்றாக உழவு செஞ்சதுக்கப்புறம் 1.5 மீட்டர் இடைவெளியில் 45 சென்டிமீட்டர் நீள அகல ஆழத்தில் குழிகளை வெட்டணும். விதையோட அளவு மற்றும் விதைக்கும் முறைகள் எப்படிங்கிறத பார்க்கலாங்க. வெள்ளரி சாகுபடி செய்ய ஒரு ஹெக்டேருக்கு 2 கிலோ விதை போதுமானதுங்க. 10 கிலோ தொழு உரத்தோட 10 கிராம் கலப்பு உரமிட்டு மேல் மண்ணை கலந்து விதையை ஊன்றணும். ஒரு குழிக்குள்ள 4லிருந்து 5 விதைகளை ஊன்றலாங்க. இதுக்கு நீர் மேலாண்மை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, விதையை ஊன்றுனதுக்கப்புறம் குடம் வச்சு 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் ஊற்றணும். பிறகு விதை முளைத்து செடி வந்ததுக்கப்புறம் வாய்க்கால் மூலமாக தண்ணீர் பாய்ச்சணும். செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வாரம் ஒரு முறை நீர் பாய்ச்சினா போதுங்க. இதுக்கு பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா, விதைத்த 5 நாட்களில் விதை முளைக்க தொடங்கிரும். செடி முளைத்து வந்ததுக்கப்புறம் குழிக்குள்ள 3 செடி விட்டு செடி கிளைப்பு செய்யணுங்க. கொடி வளர்ந்ததுக்கப்புறம் குழியை 30 நாட்கள் இடைவெளியில் களை எடுக்கணும். செஞ்சு பாருங்க, நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய தொழிலுங்க. விவசாயிகளுக்கு ஏற்றது. வீட்டிலையும் மாடி தோட்டத்தில் கூட இதை பண்ண முடியுங்க. முயற்சி பண்ணி பாருங்க.